ஹை காய்ஸ், படத்தோட ஸ்டார்டிங்ல நாலு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வர வீக்கெண்ட் அப்போ வெளியே போலான்ற பிளான் தான் அது. அதுல ஒரு நபரும் அட்லாண்டான்ற இடத்துல ஒரு பெரிய லேக் இருக்கு, அந்த இடம் சூப்பரா இருக்கும், நீங்கள் வாழ்க்கையில அப்படியே ஒரு இடத்த பார்த்திருக்கவே முடியாது, அந்த இடத்த நீங்க ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த இடத்த விட்டுட்டு போக மனசே வராது, அந்த அளவுக்கு சூப்பரான ஸ்பாட் அது, அங்க போலாம் போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, சரி இவனும் இவ்வளவு சீனை போடுறான், அந்த இடத்துல போய் தான் பார்க்கலாம்னு சொல்லி நாலு ஃப்ரெண்ட்ஸும் இப்ப கார் எடுத்துட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. இந்த கேங்ல மொத்தம் நாலு பேர் இருப்பாங்க. ஒருத்தவங்க குண்டா இருப்பாங்க, ரெண்டாவது நபர் கிட்டார் வாசிப்பாரு, மூணாவது நம்ம ஹீரோ, நாலாவது இந்த இடத்துக்கு வர சொன்ன அவரோட ஃப்ரெண்ட். இவங்க நாலு பேரும் சேர்ந்து அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு ட்ரிப் என்ஜாய் பண்றதுக்காக வராங்க. அப்படி அவங்க வரும்போது ஒரு சின்ன கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துக்குள்ள போறாங்க. பார்த்தா அங்க எல்லாம் உடஞ்சு போன பொருட்களா இருக்கும். இந்த கிராமத்துல யாரும் இல்ல, எல்லாம் இந்த இடத்த விட்டு போயிட்டாங்க போல, பார்த்தாலே தெரியல குப்பை மாதிரி இருக்குன்னு சொல்லி குண்டா இருக்கிற நபரும் கிண்டல் பண்ண அந்த இடத்துல இருந்து ஒரு வயசானவர் வராரு. யார் நீங்க, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்க, இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்த நபரும் அவர்கிட்ட, நாங்க இங்க இருக்கிற லேக்குக்கு போக போறோம், உங்களோட கார் நாங்க ஆல்ரெடி போற டெஸ்டினிக்கு நீங்க எடுத்துட்டு வந்து விட முடியுமா அப்படின்னு கேட்க, அந்த இடத்துக்கு போகாதீங்க, போனவங்க யாரும் ரிட்டர்ன் வந்தது இல்ல, அது ஆபத்தான இடம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்களால வண்டி அந்த இடத்துல வந்து கொடுக்க முடியுமா இல்லையான்னு கேட்க, நான் வர மாட்டேன், ஆனா இங்க ஒரு ஆட்கள் இருக்காங்க, அவங்க பணம் கொடுத்து என்ன வேலை வேணா செய்வாங்க, நீங்க அவங்கள போய் பாருங்க அப்படின்னு சொல்ல, அப்போ அவங்க ஃப்ரெண்டுல ஒரு நபர் கிட்டார் வாசிப்பாரு. அப்ப அங்க ஒரு சின்ன பையன் இருப்பான். இவர் வாசிக்கிற மியூசிக்கை கேட்டு அவனும் அப்படியே பக்காவா வாசிப்பான். ரெண்டு பேரும் மாத்தி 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 வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த சத்தத்தை கேட்டு அந்த வயசானவரும் ஆட ஆரம்பிச்சுப்பாங்க. சரி நம்ம அந்த நபர்களை தேடி கீழே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கார் எடுத்துட்டு அந்த மலைக்கு கீழே போயிட்டு இருக்காங்க. இப்ப ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடி வந்த அந்த நபர்கள் இருக்கிற வீட கண்டுபிடிச்சிருவாங்க. வீட்டுக்குள்ள கதவு தட்டினா யாரும் வர மாட்டாங்க. ஹீரோ எட்டி பார்த்தா ஒரு வயசான பாட்டியும் உடம்பு சரியில்லாத ஒரு குழந்தையும் இருப்பாங்க. இப்போ அவங்க ஃப்ரெண்டும் அங்க போய் பார்க்கும்போது உள்ள ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். இவங்களை பார்த்த உடனே பயந்து போய் அவன் கையிலே இடிச்சுப்பான். யார் நீங்க, எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்க, நீயும் உன்னோட தம்பியும் சேர்ந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், நாங்க இங்க இந்த ரிவர்ல ட்ரிப் என்ஜாய் பண்ண போக போறோம், சோ நாங்க சொல்ற டெஸ்டினிக்கு நீ வண்டி எடுத்துட்டு வந்து டிராப் பண்ணணும், அதுக்கு உனக்கு நாங்க பணம் தரோம் அப்படின்னு சொல்ல, எதுக்கு நீங்க அங்க போறீங்கன்னும் போது, நாங்க ட்ரிப் என்ஜாய் பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்கோம், அந்த ஸ்பாட் சூப்பரா இருக்கும், அதுக்குதான் வந்திருக்கோம், நீங்க சாகணும்னு முடிவு எடுத்துட்டீங்களா, அங்க போனீங்கன்னா உங்க கதை முடிஞ்சிரும், இப்ப சொல்லுங்க அங்க போக போறீங்களா அப்படின்னு கேட்க ஹீரோக்கு பயம் வந்துரும். ஃப்ரெண்டு கிட்ட நம்ம அங்க போய் தான் ஆகணுமா, ஏன்னா அந்த ஊர் மக்களும் சரியில்லை, இவங்க சொல்றதும் எனக்கு பயமா இருக்கு, வேணாண்டா நம்ம ரிட்டர்ன் போயிடலாம், இதுக்கு பதில் வேற ஏதாவது ட்ரிப் கூட நம்ம போலான்னும் போது, இல்ல அந்த இடத்துக்கு நான் போயே தருவேன், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணா தரேன் அப்படின்னு சொல்ல, அந்த நபரும் பணத்தை ஏத்தி கேட்பாங்க. நாங்க அந்த பணத்தை கொடுக்குறோம், நாங்க சொல்ற இடத்துல நீங்க காரை பார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, இப்ப எல்லாமே சேர்ந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் தான் முன்னாடி கார் ஓட்டிட்டு போவாங்க. ஹீரோவும் டே அவங்க இந்த ஊர்க்காரங்க, அவங்களுக்கு லொகேஷன் தெரியும், முன்னாடி அவங்க போட்டுமே நம்ம போது நான் தானே அந்த ட்ரிப்பை பிளான் பண்ணேன், நானே ரூட் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆபத்துல கார் ஓட்டிட்டு போயிடுவாரு. ஆனா இவர் போற இடத்துல நிறைய குப்பைகள் இருக்கும். திரும்ப காரை ரிவர்ஸ் எடுத்து அந்த ஊர்க்காரங்களும், தம்பி நீங்க புதுசு, நாங்களாம் பிறந்ததே இந்த இடம் தான், எங்களுக்கு தெரியும்னும் போது இல்ல நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு வம்பா இவரே காரை முன்னாடி ஓட்டிட்டு போவார். அப்படி கார் ஓட்டுற அந்த இடமே மேடும் பள்ளமா இருக்கும். ரொம்ப ஃபாஸ்டா ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் போவாங்க. அப்படி போகும்போது இப்போ ஃப்ரெண்டும் உனக்கு கேக்குதா அப்படின்னு கேட்க, என்னடா தண்ணி சத்தம் கேக்குது பார், இந்த இடத்த வந்து பாருன்னும் போது அந்த இடம் ரொம்ப அழகா இருக்கும், இங்கதான் நம்ம போக போறோம் அப்படின்னு சொல்லி அந்த வந்த ரெண்டு ஆட்கள் கிட்ட காரை கொடுத்துட்டு இவங்க போட்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறாங்க. அந்த டைம் அவங்க ஃப்ரெண்ட்ல ஒருத்தர் திரும்பி பார்க்க கார் எடுத்துட்டு போற நபர்கள் இவங்களை பார்த்து சிரிச்சுட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இவங்க நாலு பேர்கிட்ட ரெண்டு போட் இருக்கும். ஒரு போட்ல ரெண்டு பேரு துடுப்பு போட்டு போவாங்க. அதுல கண்ணாடி போட்டிருக்க நம்பர் எனக்கு எனக்கு சேஃப்டிக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு பேரா படகை துடுப்பு போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல நிறைய இடத்துல ஆழமான இடமும் தண்ணி வேகமா போகக்கூடிய இடமும் இருக்கும். அங்கெல்லாம் எப்படியோ பேலன்ஸ் பண்ணி அவங்க போக அந்த த்ரில்லிங் அந்த ஹாப்பினஸ் அவங்களுக்குள்ள இருக்கும். ஜாலியா ஃபன்னா என்ஜாய் பண்ணிட்டே போவாங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட நீ பில்டப் கொடுக்கும் போது எங்களுக்கு தெரியல, ஆனா இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்கு, இப்படி ஒரு ட்ரிப்பை நாங்க வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியா ஹாப்பியா பேசிக்கிட்டு அப்படியே படகுல போயிட்டே இருக்காங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இருட்ட தொடங்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு சின்ன டென்ட் மாதிரி போட்டுட்டு இவங்க எல்லாம் தங்குறாங்க. அங்க எல்லாம் தங்கிட்டே இருக்கும் போது இப்ப அவங்களுக்கு தேவையான உணவை அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் மீன் பிடிச்சு தராரு. அப்ப மீன் பிடிக்கும் போது அது வந்து மிஸ் ஆயிடுது. இப்ப ஹீரோவும் அவர்கிட்ட ட்ரை பண்ண உன்னால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூலா உட்காந்து ட்ரிங்க் குடிச்சுக்கிட்டே இருக்க. அவர் ஃப்ரெண்டு உனக்கு என்னப்பா, உனக்கு நல்ல ஜாப் இருக்கு, அன்பான மனைவி, குழந்தைன்னு இருக்கு, உன் லைஃப் ஜாலியா போயிட்டு இருக்கு. ஆனா எனக்கு அப்படியா, ஆனா எனக்கு ஒரு டவுட், ஏன் எப்ப பார்த்தாலும் ட்ரிப்புக்கு என்ன கூட்டிட்டு போற, என்னதான் பிளான் இருக்கும் மைண்ட்ல அப்படின்னு கேட்க எனக்கும் அது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டே ஒரு மீனை பிடிச்சிடுறாங்க. நைட்டு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்கும் போது அந்த இடத்துல ஒரு வித்தியாசமான சத்தம் கேக்குது. இதை தெரிஞ்சுட்ட அவங்க ஃப்ரெண்டும் என்ன சத்தம் சொல்லிட்டு தேடி அந்த சைடு போயிடுறாரு. அப்ப இவங்க மூணு பேரும் கிண்டல் பண்றாங்க, இவன் காட்டுவாசி பையன் தானடா, அவனுக்கு இங்க என்ன இருக்குன்னு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் ஃப்ரெண்டை கிண்டல் பண்ணிட்டே இருக்க அவர் இதை கேட்டுருவாரு. இப்ப அந்த இடத்துல வர ஹீரோ என்ன ஆச்சு, ஏதாவது சத்தம் கேட்டியா இல்ல யாராவது பாத்தியா அப்படின்னு கேட்க ஒன்னும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு சைலண்டா தூக்கிடுறாரு. இப்ப அடுத்த நாள் காலையில விடியுது. ஹீரோவும் அங்க இருந்து அம்பை எடுத்துட்டு போய் ஒரு மானை பாப்பாரு. குறி பார்த்து அடிக்கலான்னு பார்த்தா அவருக்கு அது மிஸ் ஆயிரும். இந்த விஷயத்த அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல, நீ இந்த அம்பு யூஸ் பண்றது ஒண்ணும் சிம்பிளான விஷயம் கிடையாது, இதுக்கு நீ டெய்லியும் பிராக்டிஸ் பண்ணும், என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து மானை குறி பார்த்து அடிச்சிருவியா, அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இப்ப திரும்ப அவங்க படகுல துடுப்பு போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. இப்ப ஹீரோ குண்டா இருக்க நபரும் நாங்க முன்னாடி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துடுப்பு போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி அவங்க போக போக அந்த இடத்தெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டே போவாங்க. ரொம்ப தூரம் வந்துருவாங்க. இன்னும் அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வரல. சரி இங்க வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஓரத்துல படகை நிறுத்திட்டு அந்த அங்க இருந்த காட்டு வழியா நடக்கும் போது அங்க ரெண்டு நபர்கள் இருக்கிறத ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் பாத்துருவாங்க. யார் நீங்க இங்க என்ன பண்றீங்கன்னு சொல்லி கேட்க ஹீரோவோட ஃப்ரெண்டும் நாங்க இங்க ட்ரிப் என்ஜாய் பண்றதுக்காக வந்திருக்கோம், எங்களோட டெஸ்டினிக்கு போயிட்டு இருக்கோம் போது எங்க போறீங்க, அப்படி ஒரு இடமே இங்க இல்லையே, எனக்கு தெரிஞ்சு நீங்க தப்பான பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல குண்டா இருக்கிற நபரும் அப்படியாப்பா சரி கரெக்டான ரூட்டை நீயே சொல்லுன்னு சொல்லி கொஞ்சம் நக்கலா பேசிடுவாங்க. இதனால அந்த நபர்களுக்கு கோவம் வந்துரும். அதுல ஒருத்தன் கையில கன்னு வேற இருக்கும். அதை இப்பதான் இவரு நோட் பண்ணுவாரு. உடனே அவரோட ஃப்ரெண்டும் சரிப்பா நீங்க இங்க ஏதாவது சரக்கு ஏதாவது ரெடி பண்றீங்களா, நானா காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொல்ல, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, ரொம்ப பேசுறீங்க நீங்க அப்படின்னு சொல்ல, மன்னிச்சிருங்க நீங்க எதை வேணா பண்ணிட்டு போங்க, நாங்க யாரும் இன்வால்வ் ஆக போறோம்னு சொல்லி இங்க ரெண்டு பேரும் கிளம்பலான்னு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சு வச்சிடுறாங்க. அதுல ஹீரோ கிட்ட கத்திய காமிச்சு, இந்த கத்தி எவ்வளவு ஷார்ப்பா இருக்குன்னு பாரு, ஒரு கிளி கிழிச்சனா நீ மேல போயிருவ, அதனால நாங்க சொல்றதா வாயை மூடிட்டு நீ செய்யணும்னு சொல்லிட்டு ஹீரோவை கட்டி போட்டுட்டு ஒரு ஃப்ரெண்டை ரொம்ப அபியூஸ் பண்ணுவாங்க, ரேப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஹீரோ கிட்ட வருவாங்க. ஹீரோ பாக்குறாரு, அவரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ல ஒருத்தர் அம்ப குறி பார்த்து வைக்க ஃப்ரெண்டு கிட்ட தப்பா நடந்துகிட்டவன அம்பு விடவும் அவரை நெஞ்சில குத்தி ஸ்பாட்ல இறந்துடுறாரு. இன்னொன்னு அவர் கூட இருந்த நபரும் அந்த இடத்தை விட்டு வேகமா ஓடி போயிடுறாரு. இப்ப அந்த நபர் இறந்து போன விஷயத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாத்துறாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டும் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல, கண்ணாடி போட்டிருக்க நபர் என்னவா இருந்தாலும் இவன் அவனை கொலை பண்ணிட்டா, இந்த விஷயத்த நம்ம உடனே போலீஸ் கிட்ட சொல்லணும்னு சொல்ல அவரோட ஃப்ரெண்டும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதானே இதை பண்ணேன், இப்ப போலீஸ் கிட்ட சொன்னா அவங்க என்ன பிடிச்சிட்டு போயிருவாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது தப்பா போச்சு போல அப்படின்னு சொல்ல குண்டா இருக்க நபரும் அவன் சொல்றது கரெக்ட் தான், போலீஸ் கிட்ட சொன்னா ஏமானம் தான் போகும், அதனால அதை பண்ண வேண்டாம், நம்ம வேற ஏதாவது பண்ணலான்னும் போது கண்ணாடி போட்ட நபர் ஒத்துக்கவே மாட்டாரு. இது ரூல்ஸ் படி ரொம்ப தப்பு, இவங்க உடலை தேடி அவங்க சொந்தக்காரங்க இல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா ரொம்ப மாட்டிப்போம், இது பண்ண கூடாதுன்னு சொல்ல கன்ஃபியூஷன்ல இருக்கிற ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்ட்ஸும் கடைசியில அவர் ஃப்ரெண்டு சொல்றதே நம்ம செய்யலாம்னு சொல்ல அவர் ஃப்ரெண்டு இங்கேயே புதைச்சிடலாம்னு சொல்லுவாங்க. கண்ணாடி போட்ட நபருக்கும் வேற வழி தெரியல, சரி உங்களுக்காக நான் இதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்கு கிட்ட இருக்கிற ஒரு இடத்துல மண்ணை தோண்டி அந்த உடலை புதைச்சு வச்சிடுறாங்க. தண்ணி அதிகமாக அதிகமாக இந்த உடல் தண்ணிக்கு உள்ளதான் இருக்கும், அதனால யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்த இடத்த விட்டு வேகமா போகணும், ஏன்னா தப்பிச்சு போனவன் திரும்பவும் வந்து நம்மளை காட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க படகு எடுத்துட்டு வேகமா போறாங்க. இப்படி இவங்க வேகமா துடுப்பு போட்டுட்டு போகும்போது இவரோட ஃப்ரெண்டு கண்ணாடி போட்ட நபர் முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாரு. அவர் முகத்துல ரொம்ப படபடப்பா இருக்கும். இந்த விஷயத்த ஹீரோ நோட் பண்றாரு. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்ல, ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் துடுப்பு போட்டுக்கிட்டே வர அப்ப அந்த இடத்துல ஒரு தண்ணி கீழ் பக்கமா போற ஃபோர்ஸ் இருக்கும். அதுல போயிட்டே இருக்கும் போது இப்ப சடனா கண்ணாடி போட்ட அவரோட நண்பர் தண்ணியில விழுந்துடுறாரு. அவர் விழுந்தனால ஒருத்தங்களால அந்த துடுப்பு போட்டு அந்த படகை மேனேஜ் பண்ண முடியாம அவங்க விழுந்து தண்ணி ஃபோர்ஸ்லயே அவங்க பாறையில இடிச்சு இடிச்சு கடைசியில இவங்களுக்கு இந்த ட்ரிப்பை கூட்டிட்டு வந்த நபரோட கால்ல பயங்கரமா அடிபட்டிருக்கும். ஹீரோவும் கண்ணாடி போட்ட நபரை தேடி பார்ப்பாங்க. அங்க தண்ணியில அவர் இல்லவே இல்லை, அவரை யாரோ ஷூட் பண்ணிட்டாங்கன்றத அடிபட்ட நபரும் சொல்லுவாங்க. நான் பார்த்தேன், அவனை யாரோ ஷூட் பண்ணிட்டாங்க, அவன் முகத்துல பதட்டம் இருந்துச்சு, அவன் தண்ணியில விழுந்து இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்ல குண்டா இருக்கிற நபரும் ஆமா ஒருத்தன் இறந்துட்டான், இன்னொருத்தவன் அந்த காட்டு வழியதான் சுத்திட்டு இருப்பான், அவன் கையில கன் இருந்துச்சு, எனக்கு என்னவோ அவன் தான் அந்த மலை மேல இருந்து நம்மளை ஏன் பண்ணி ஷூட் பண்றான், எப்படி போனாலும் மாட்டிப்போம், இருட்டும் தொடங்குது, நமக்கு வேற வழியே இல்லை, என்ன பண்றது, நம்ம சாக போறோம். நமக்கு ஹீரோவோட ஃப்ரெண்டு கிட்ட நான் இப்ப என்ன பண்ணணும்னு கேட்க, இப்போ நீ தான் இந்த கேமை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வலிய துடிச்சிட்டு இருக்காரு. ஹீரோவும் பாக்குறாரு, நம்மளால துடுப்பு போட்டுட்டு இந்த நைட்ல போறது ரிஸ்க், இங்கதான் தங்கணும், இந்த பாறை மேல நான் மேல ஏறி போறேன், அந்த நபரை நான் போட்டு தள்ளுறேன்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோ அந்த பாறையில பிடிச்சிட்டு மேல போறாரு. இருட்டு தொடங்கு, அவருக்கே பயமா இருக்கு. அவரோட மனைவி குழந்தை போட்டோ பார்த்து ஃபீல் பண்றாரு, நான் ஏன் தான் அந்த ட்ரிப்புக்கு வந்தேன்னு. விடியற வரைக்கும் வெயிட் பண்றாரு. இப்ப விடியுது. மேல ஒரு நபர் கன்னோட இருக்கிறத ஹீரோ பார்த்துறாரு. ஹீரோவும் அம்பால குறி வைக்க ட்ரை பண்றாரு. ஆனா அவருக்கு அந்த பதட்டத்துல கை பயங்கரமா ஷிவராக ஆரம்பிக்குது. அதே நேரம் அந்த நபரும் ஹீரோவை பார்த்து ஷூட் பண்ண ஹீரோ நகர்ந்துறாரு. ஆனா அவர்கிட்ட அந்த அம்பவரோட தொடையில கிழிச்சிருது. அதை எடுக்க அந்த நபர் அப்படியே கிட்ட வராரு. அவர் ஷூட் பண்ண பார்க்க ஹீரோ கத்தியால ரெடியா இருக்க அந்த நபர் கீழே விழுந்துடுறாரு. ஹீரோ வீட்டு அம்பவரோட முதுகுல ஆல்ரெடி பட்டிருக்கும். இப்ப ஹீரோவும் அந்த நபர் தானா இந்த நபர் அப்படின்னு சொல்லி செக் பண்ண காட்டுல பார்த்தா அவனுக்கு ரெண்டு பல்லு இல்ல, ஆனா இவனுக்கு பல்லு இருக்கிற மாதிரியும் இருக்கு இல்லாத மாதிரியும் இருக்குன்னு சொல்லி குழப்பத்துல அவனோட உடலை கயிறால கீழே இறக்குவாரு. அப்படி ஹீரோ அந்த கயிறை பிடிச்சிட்டு இறங்கும் போது கயிறு கட்டாயி ரெண்டு பேரும் தண்ணியில விழுந்துடுறாங்க. அப்ப அவரோட குண்டா இருக்கிற ஃப்ரெண்டும் ஹெல்ப் பண்றாரு. இவன் தான் அந்த கன்னை வச்சவனா, நம்ம ஃப்ரெண்டை ஷூட் பண்ணதான்னு கேட்க எனக்கு தெரியல, எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்ப இந்த உடலை நம்ம என்ன பண்றதுன்னு கேட்க கல்லு கட்டி அப்படியே தண்ணிக்குள்ளேயே இறக்கி விட்டுறாங்க. இப்ப இவங்க படகு எடுத்துட்டு முன்னாடி போறாங்க. அப்படி முன்னாடி போகும்போது இறந்து போன இவரோட ஃப்ரெண்டோட உடல் கட்டைக்கு நடுவுல மாட்டிட்டு இருக்கு. உடனே அவரோட ஃப்ரெண்டோட உடல்ல குண்டடி பட்டிருக்கான்னு பாக்குறாங்க. எங்கேயுமே காயம் இல்ல. பாறையில தலையில அடிபட்டு அடிபட்டு கை மடங்கினதை மட்டும் அவங்க பாக்குறாங்க. இந்த உடலை எடுத்துட்டு முன்னாடி போறாங்க. இப்போ ஃப்ரெண்டும் ஹீரோ கிட்ட இப்ப என்ன பண்ண போறேன்னும் போது இது தண்ணியில ரொம்ப போட்டுடலாம் சொல்லிட்டு கல்லை கட்டி இறக்குறதுக்கு முன்னாடி இவன் ஒரு நல்ல ஃப்ரெண்டு, ஒரு நல்ல கணவர், ஒரு நல்ல மனுஷன், இவனோட ஆத்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு கல்லால கட்டி இறக்கிட்டு இவங்க படகு எடுத்துட்டு முன்னாடி போறாங்க. இப்ப ரெண்டு ஃப்ரெண்டும் அடிப்பட்ட ஃப்ரெண்டை படுக்க வச்சுட்டு துடுப்பு போட்டு வராங்க. வரும்போது அந்த இடத்துல ரொம்ப ஆழமான இடம், குறுகலான இடம்லாம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அவங்க துடுப்பு போடுவாங்க. அடிப்பட்ட ஃப்ரெண்டுக்கும் பட்ட இடத்துலயே பட்டுட்டே இருக்கும், வலிக்குது வலிக்குதுன்னு கத்திக்கிட்டே இருப்பான். கொஞ்ச நேரம் பொறுத்துக்கும்னு சொல்லி இவங்க கஷ்டப்பட்டு துடுப்பு போட்டுட்டே போவாங்க. அப்படி போகும்போது இவங்க போக வேண்டிய அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்க குண்டா இருக்கிற ஃப்ரெண்டும் நம்ம வந்துட்டோம் தப்பிச்சிட்டோம்னு சொல்ல ஹீரோவும் நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோ, இந்த இடத்துக்கு வந்த பிறகுதான் நம்ம ஃப்ரெண்டு தண்ணியில மூழ்கிட்டான், இவனுக்கு இங்க தண்ணியில கீழே விழுந்தனால கால் அடிபட்டுச்சு, யார் கேட்டாலும் இதுதான் நீ சொல்லணும், நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல அடிப்பட்ட ஃப்ரெண்டும் நீ எது சொன்னாலும் நான் கேட்கிறேன்னு சொல்லுவாரு. இப்ப வேகமா அவங்க டெஸ்டினிக்கு போவாங்க. அங்க கார் இருக்கும். அந்த காரை பாக்குறாங்க. அங்க இருக்கிற நபர்கிட்ட போன்ல பேசுறாங்க. உடனே ஆம்புலன்ஸ் வராங்க. இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. இப்ப நைட்டு டின்னர் சாப்பிட அங்க இருக்கிற ஊர் மக்களோட சேர்ந்து ஹீரோவும் அவரோட ஃப்ரெண்டும் சாப்பிட அவரோட ஃப்ரெண்டு நார்மலா கேஷுவலா எல்லாக்கிட்டையும் பேசுவாரு. ஆனா ஹீரோக்கு ரொம்ப பதட்டமா இருக்கும். அவரால் எமோஷனல் தாங்க முடியாத அழுதுருவாரு. இப்ப அடுத்த நாள் காலையில ஹீரோ தூங்கிட்டு இருக்கும் போது இப்ப ஏதோ சத்தம் கேட்கும். வெளியே வந்து பார்த்தா போலீஸ் கார் இருக்கும். ஃப்ரெண்டு கிட்ட நீ ஏதாவது உளறிட்டியா, நீ உளர கூடியவன் தான்டா, என்னடா சொன்ன, எதுக்கு இங்க போலீஸ் வந்திருக்காங்கன்னும் போது நீ சொன்னதை தான் நான் சொன்னேன், எதையும் நான் மாத்தல, அவங்க நான் சொல்றது எதையும் நம்பல, அந்த இடத்துல போய் செக் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னும் போது இவங்க ஆல்ரெடி பிளான் பண்ண அந்த இடத்துக்கு போவாங்க. அந்த இடத்துல போலீஸ் வந்து எல்லா எல்லா இடத்தையும் தேடிட்டு இருக்காங்க. ஹீரோவும் சார் நீங்க எதுக்கு இதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க இங்க மிஸ்டர் குயின் என்ற டெப்டி ஆபீசரோட மச்சான் காணோன்ற விஷயம் எங்களுக்கு தெரிய வந்தது. மூணு நாளுக்கு முன்னாடி தான் ஹண்டிங்காக அவர் காட்டுக்கு போனாரு. அவர் திரும்பி வரல. நீங்க தான் அவர் ஏதோ பண்ணிருப்பீங்க அப்படின்னு அவர் சந்தேகப்படுறாரு அப்படின்னும் போது நாங்க ஒண்ணும் பண்ணவே இல்லை ஆபீசர் சொல்ல. அங்க அந்த ஆபீசரை சார் இவன் இவங்க மேல எனக்கு டவுட்டா இருக்குன்னு சொல்ல ப்ரூஃப் இல்ல, அதனால இந்த வாட்டி உங்களை நான் அனுப்பிடுறேன், இங்க இருந்து போங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம், தண்ணில இருந்து ஏதாவது உடல் மேல வராமலே போயிட போகுது அப்படின்னு சொல்ல. இப்ப ஹீரோவோட ஃப்ரெண்டும் இப்ப நடந்த விஷயத்த அடிப்பட்ட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லணும், அவனை போலீஸ் என்கொயரி பண்ணாம வளர போறான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. போனா அங்க ஆபீசர் இருப்பாரு. அவருக்கு அவருக்கு தெரியாம ஃப்ரெண்டு கிட்ட உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் போதே அங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு அவன் சொல்லிடுறான். இதுவே நல்லது, இப்படியே மெயின்டைன் பண்ண அப்படின்னு சொல்ல இப்போ இவங்க அவங்க ஊருக்கு போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இப்ப அந்த இடத்துக்கு ஆபீசர் வராரு. அவரும் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்க, சார் டெப்டி ஆபீசரோட மச்சான் கிடைச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்க, எனக்கு என்னவோ அவன் குடிச்சிட்டு எங்கேயோ விழுந்து கிடப்பான், அவனே வந்துருவான், எனக்கு இருக்கிற ஒரு கேள்விக்கு மட்டும் பதில சொல்லுங்கன்னும் போது சொல்லுங்க சார். நீங்க பார்த்து கொண்டு இருப்பது voice movie short. So மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நீங்க நாலு பேர் தானே போனீங்க, சேஃப்டி ஜாக்கெட் போட்டீங்க, ஆனா ஒண்ணு மட்டும் கூட இருந்துச்சே, அது யாரோடது அப்படின்னு கேட்க குண்டா இருக்க நபரும் பதட்டத்துல நான் எக்ஸ்ட்ரா ஒண்ணு வச்சிருந்தோம்னு சொல்லிடுறாங்க. ஹீரோவும் இல்ல, என்னோட ஃப்ரெண்டு கண்ணாடி போட்டவனுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, அவன் போட மாட்டான்னு சொல்லிட்டான், அதுதான் எங்க கிட்ட இருந்தது அப்படின்னு சொல்ல, சரி நீங்க எங்க இருந்து போங்க, ஆனா அடுத்த வாட்டி தப்பி தவறி கூட இந்த இடத்துக்கு வந்துடாதீங்க, ஏன்னா இந்த ஊரே ஆல்ரெடி நாசமா போயிட்டு இருக்கு, உங்களால வேற ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, இங்க இருந்து போயிருங்க. இப்போ ஃப்ரெண்ட் ரெண்டு பேரும் பேசிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இப்ப ஹீரோ அந்த ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி அந்த தண்ணிய பாக்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப எமோஷனலா அந்த இடத்த விட்டு போகும்போது அங்க ஒரு இடத்துல நிறைய சவப்பெட்டிய அந்த மண்ணுக்குள்ள புதைப்பாங்க. அந்த ஊர் நிறைய நோய் பிரச்சனைனால மனுஷங்க இறந்து போயிட்டே இருப்பாங்க. இப்ப ஹீரோ அவரோட ஊருக்கு வராரு. அவங்க மனைவி குழந்தைய பாக்குறாங்க. இப்போ தண்ணிக்குள்ள போட்ட அந்த உடல் இருக்கிற கை தண்ணிக்கு மேல வர ஹீரோ அப்படியே பதறி போய் எழுந்து பாக்குறாரு. ஹீரோவோட கனவு தான். அவங்க மனைவி ஒண்ணுல தூங்குங்கன்னு சொல்ல அவரால தூங்க முடியல. எப்போ அந்த உடல் தண்ணி விட்டு மேல வரும் நம்ம மாட்டிப்போம் சொல்லி அந்த பதட்டத்திலே ஹீரோ இருக்காரு. இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. செப்டிஞ்சு மக்களே படம் பழைய படமா இருந்தாலும் வித்தியாசமான ட்விஸ்டோட சூப்பரா முடிச்சிருப்பாங்க. இது மாதிரி நிறைய வித்தியாசமான படங்கள் உங்களுக்கு அடுத்து அடுத்து கொண்டு வரேன். நீங்க மறக்காம என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான படத்துல நான் உங்களை சந்திக்க வரேன். Until then, bye-bye.